Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. இப்படி ஒரு ஆட்டத்தான் Vijay அவர்கள் இந்த அரசியல் ஆடணும்னு நான் எதிர்பார்த்தேன். அதனால எனக்கு முழு திருப்தி. மனுஷன் பக்காவா பண்ணிட்டு இருக்காரு. அங்கங்க ஒப்பர் சத்தம் கதற சத்தம் நேரத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு தரமான சம்பவம் நடக்கும் போது அது நைன்டி பர்சன்ட் உறுதியாயிட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு அதுக்கு அச்சாரமா Sengottaiyan தன்னுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு அப்பாவு முன்னிலையில. ஸோ உறுதியாயிட்டு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவருடைய பிறந்தநாள் பரிசாக Vijay அவர் கொடுக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு உதயநிதி அவருடைய பிறந்தநாள் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக கோலாகலமாக கொண்டாடுறதுக்கு திமுக முடிவு பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவர் நாளைக்கு சமயம் வச்சிருக்காரு. எப்பவுமே தளபதி Vijay அவர் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேச மாட்டாரு, செயலில் காட்டுவார். அதாவது பாருங்க, அவரு என்னைக்கெல்லாம் ஒரு முக்கியமான செயல்பாடுகள் மக்கள் சந்திக்க நிகழ்ச்சி நடத்துறாரோ அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பெரிய ஒரு பேசும் போல ஆயிடக்கூடாதுன்ட்டு அந்த அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை திமுக சைட்ல இருந்து ஒரு விழா கொண்டாடுறோம், இளையராஜாக்கு நாங்கள் விழா எடுக்கோம், இவருக்கு நாங்கள் பாராட்டு விழா நடக்கும்னு சொல்லிட்டு அதை திசை திருப்பாங்க. அது வந்து செல்லுபடியாகாது. Vijay அவர்கள் தான் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஊடகங்களை நிறைஞ்சிருப்பாரு. இருந்தாலும் அவங்க வந்து அவங்க சைட்ல இருந்து ஏதாவது திசை திருப்பக்கு வழி பார்ப்பாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்தமா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுற நேரத்துல வச்சாரு பாருங்க ஆப்பு மனுஷன். நாளைக்கு இன்னைக்கே பார்த்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாவும் Vijay அவர்கள் நிறைஞ்சிருக்காரு. Sengottaiyan Vijay அவர்கள் இணையிறத நியூஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ நாளைக்கு வேற லெவல்ல இருக்கும். ஸோ இன்னைக்கு நமக்கு அதனுடைய ஃபீலிங் தெரிய ஆரம்பிச்சிட்டல. ஏன்னா நீங்க தான் பார்த்துட்டு இருப்பீங்களா சோசியல் மீடியால எப்படி கதறாங்கன்னு. அதாவது எனக்கு இதுல ஒரு என்ன சந்தோஷம் கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் Vijay அவர்கள் விமர்சிச்ச அந்த வாடகையெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன பேசணும்னு தெரியாம சத்துனாலையும் அடங்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கதறானுங்க. அதுல முக்கியமா நான் அவனுக்கு கவனிச்சது, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அடுத்து எம்ஜிஆர் மாதிரிங்க, இல்லைங்க அடுத்து ஜெயலலிதா மாதிரிங்கன்னு இந்த வர்ணனை ஒப்பிட்டு பேசுறது இல்லை. டேய் அவர் தளபதி தான் என்னைக்குமே அப்படிங்கிறது நம்ம சொன்னாலும் ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. நீங்களாம் அப்படியே நினச்சிடுங்க, நீங்க உங்களுக்கு என்னென்ன தோன்றன்னு நினச்சிடுங்க. ஆனா இதை குறிப்பிட்டு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே தூக்கிட்டு வந்துட்டானுங்க. அஞ்சே கணித்தேன், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட பி டீம் தான், அதனாலதான் Sengottaiyan Vijay தலைமையில் இணைய போறாரு, டெல்லியில இருந்து வந்த உத்தரவுன்னு சாட்டெல்லாம் உடனே வீடியோ போட்டான். அவன் இப்படிதான் நான் முதல்ல தூக்கிட்டு வருவான் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி கதவுக்கு தான் நம்ம பதில் கொடுக்க போறோம். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு தான் கேட்டீங்கன்னா, அதாவது Vijay அவர்களுடைய முதல் மாற்று மேடையில இருந்து சொல்லிட்டு இருந்தார்ல, நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுப்போம்ட்டு, அதை முக்கியமா குறிப்பிட்டு இவர் அன்னையிலிருந்து கடையை திறந்து வச்சு தான் இருக்காரு. ஆனா ஒரு பேர் இவர் நம்பி போக மாட்டேங்கான், இவர் ஒரு அனாதை மாதிரி தான், இவர் நம்பி எவன் போவான் அப்படின்ட்டு ரொம்ப நக்கலா விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே பார்த்தல பிரசாந்த் கிஷோர் எப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு அதே நிலைமை தான் Vijayக்கும் ஏற்படும். அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சு அங்கே போகும்போது, தேர்தல் பிரச்சனைக்கு போகும்போது அங்கே கூட்டம் நிறைய கூடிச்சு, மக்கள் கூடினாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் வாசம் விட்டு அதே மாதிரி Vijay ஆகப்படுறாரு. நக்கல் நையாண்டி பண்ணி சிரிச்சிட்டு இருந்த வாயெல்லாம் இன்னைக்கு எப்படி இதை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ண தெரியாம அப்படியே சத்து அடங்கி சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாகி அப்படியே பூசி பூசாம மாதிரி இந்த மொழிகிட்டு போறானுங்க. சில பேர் இந்த சாட்டை மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் அன்னைக்கே சொன்னோம்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட பி டீம்னு. அதே மாதிரி தான் பாருங்களேன், Sengottaiyan அந்த எடப்பாடியிலேருந்து வெளியே வந்த உடனே நேராக போயிட்டு மோடியை சந்திக்காரு, அமித்ஷா சந்திக்காரு. டெல்லியில வந்து உத்தரவு, நீ நேராக போயிட்டு Vijay சேருங்க, நம்மால் தான் போய் சேர்ந்துக்கிடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி, அதனால தான் அவர் இங்க வந்து சேர்ந்திருக்க மாதிரி ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நெகட்டிவிட்டி ஒரு சாயத்தை பூசுறானுங்க.
ஏண்டா வெண்ணைகளா, அவர் தான் முதல் நாளே தெளிவாக அறிவிச்சிட்டாரா எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசு எதிரி திமுகன்ட்டு. அந்த நிலைப்பாட்டில் எங்கேயும் மாறிடா, உன் ஒன்ன மாதிரியாடா ஒன்ன மாதிரியாடா. Vijay அவர் கட்சி ஆரம்பிச்சோம் நம்ம கூட சேரமா இருந்துச்சுன்னா பல்ல இழிச்சுக்கிட்டு ஒரு நீங்க பேசுறதோ, அதுக்கப்புறம் நம்ம கூட சேர முடியாது தெரிஞ்ச உடனே சீச்சி இந்த கை பிடிக்கிட்டு எதிர்மறையில கொஞ்சம் விமர்சிக்கிறதோ, இந்த மாதிரி மானங்கட்ட பிழைப்பை என்னைக்கு Vijay அவர்கள் பிழைக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் முதல் நாள் அந்த மாநாட்டு மேடையில என்ன பேசினாரோ அந்த நிலைப்பாட்டு இது வரைக்கும் எதுலையுமே ஒரு மாற்றம் அடையல. ஸோ இப்போ ஏன் இவனு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா Vijay அவர்களை விமர்சிக்கணும் இந்த விஷயத்துல முக்கியமா கதறானுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இதோட நிற்க போறது கிடையாது. அதுதான் முக்கியமா நம்ம கவனிக்கணும். இப்போ Sengottaiyan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்ஜிஆரோட பயணிச்சு, அதுக்கப்புறம் ஜெயலலிதாவோட பயணிச்சு ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர் வந்து அப்படி கடந்து வந்த ஆளுங்கிறதுனால மற்றவங்களா இருந்தால் இவனை ஈஸியா, அதாவது அவர் தூக்கி போட்டவனா தூக்கி போட்ட ஆளை கூப்பிட்டு நினைப்பான். ஆனால் இவர் முக்கியமான ஒரு புள்ளியா இருக்கிறதுனால, அதுவும் Vijay தலைமையேச்சு இவ்வளோக்குள்ள சீனியரான ஒருத்தர் வந்து சேரும் போதுல இவங்களுக்கு உறுத்துது, ஏன் இவங்க அவர் வந்து அசுரபலத்தோட Vijay மாறிடுவார் அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இவர் வரும்போதுல அவர் கூட உறுப்பினர்கள் மாவட்ட செயலர் இப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் முக்கிய புள்ளிகளை வர மாதிரி Vijay அவர்கள் கட்சியில சேர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுதான் இப்போ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கதை வைக்குது. அதாவது இப்போ நவம்பர் எண்டுல இப்படி ஒரு ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்ட Vijay அவர்கள், ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் Vijay அவர்கள் கட்சியில தலைமையில ஏறதுக்கு ரெடியா இருக்காங்க, முக்கியமான கட்சியில முக்கியமான பொறுப்புல உள்ளவங்க. ஆனா Vijay அவர்கள் தடுத்துட்டே இருக்காரு. இன்னும் அடுத்தடுத்தமா இந்த டிசம்பர் மாதம் ஜனவரி மாசம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெடிக்கும். இந்த மாதிரி முக்கியமான புள்ளிகள் வரும்போது அதுல அவர் யார் நம்ம கூட வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா சேர்த்துக்க போறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலத்தை Vijay அவர்கள் கொடுக்கும். கட்சியில் உள்ளவங்க சில பேர், அது தமிழை வச்சு காலத்துல உள்ளவங்க சில பேர் நினைச்சிங்க, நேரத்தில் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, அண்ணா இல்லைன்னா ஏ அங்கங்கே உள்ளவங்க அவங்க முடிஞ்சு போச்சு, வயசானவங்க இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த கொள்ளையடிச்சு இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் Vijay அவர்கள் தங்களுடைய கட்சியில் சேர்த்துக்கிறது புதுசாக ஒரு மாற்றத்தை வரும்போது அது எப்படி நல்லா இருக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நாம வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றி அடையுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள், ஒரு இதுக்கு முன்னாடி ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தவங்க, ஆனால் எல்லாரையுமே அவங்களுக்கு சேர்க்க போகிறது கிடையாது. குறிப்பிட்டான ஆட்கள்ல முக்கியமான பொறுப்பு வந்து வரணும்னு அவங்க விரும்பி Vijay அவர் தலைமையேற்று வரும்போதுல அதை நம்ம சேர்த்தது தவறு கிடையாது. Vijay அவர் சொன்னதானே எங்க தலைமையேற்று அப்படிங்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் விசிக காங்கிரஸ் இதெல்லாம் விடவும் இந்த மாதிரி ஏடிகளை பிரிஞ்சு எனக்கு வரும்போதுல நல்லா இருக்கும். நீங்களாம் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்ட் Vijay அவர்கள் ஜெயிக்கணும்னு வாய்ப்பு இதில் தான் இருக்கு. ஸோ அது வந்து வரணும். வந்தால் தான் நம்ம ஒரு அதிரடி ஆட்டம் முடியும். மக்கள் மனசுலையும் பார்த்தீங்கன்னா இப்போ Vijay ஏதோ ஒன்று இருக்குல்ல அப்படின்ற எண்ணம் உருவாகும். ஏன்னா Vijay தலைமையேற்று அவங்க போகும்போதே ஒன்று தெரியணும்ல. அவ்வளோ சீக்கிரத்தில் சீனியரான இவங்க இவங்கெல்லாம் போகும்போது அதை நீங்கள் நோட் பண்ணணும் நல்லா. அதுதான் இருக்கு. Vijay அவர்கள் ஏதோ ஒரு சாதிக்க போறாருங்கிற எண்ணோட்டம் அவங்களுக்கு இருக்கு. அது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பேச்சுக்களை நம்ம கவனிப்போம்ல, அதில் முக்கியமாக ரங்கராஜ் பாண்டே வந்து பார்த்தீங்கன்னா அவரு பேசுனது எனக்கு வித்தியாசம் தெரிஞ்சுச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பிஜேபிக்கு ஆதரவாக பேசக்கூடியவர். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா Vijay அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக Vijay அவருடைய நிலைப்பாடு என்ன, அவர் இதை பண்ணிட்டு இருக்காரு அப்படி கரெக்டாக சொல்லக்கூடியவர். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் அவர் இப்போயே பார்த்தீங்கன்னா சீமானை முந்தி விட்டார், Vijay அவர் விஜயகாந்த் அவர்களையும் முந்தி விட்டார். ஆனால் அவர் எதுக்கு தலைவராக முடியாது, முதலமைச்சராக முடியாது, இப்படி நிலைமையில தான் இருக்காரு. இனிமேல் நடக்கக்கூடிய செயல்பாடுகளை பொறுத்தா நம்ம சொல்ல முடியும்னு சொன்னவர் இன்னைக்கு Sengottaiyan மாதிரி ஆட்கள் வரும்போது தெரிஞ்சு கூட அவர் ஒரு பாயிண்ட் வைக்கிறார். ஏன்னா எனக்கு தான் எனக்கு நேரத்தில் ஏன் இவர் இந்த பாயிண்ட் வைக்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் அந்த பாயிண்ட் சொல்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் நீங்கள் வந்து இன்னைக்கு பேசியிருப்பீங்க, அந்த பேட்டியிலே பார்த்தீங்கன்னா Vijay அவர்களை ஒரு நல்ல பொலிட்டீஷியன் சொல்லி அவர் வாயிலே சொல்றாரு.
எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா எதிர்முறையில், அதாவது Vijay அவர்கள் விமர்சனம் கூட அவர் போகிற ரூட் ரைட்டு தான், திமுக எதுக்குன்னா இப்படி ஒரு ஆள் தேவை அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டாங்க. ஸோ எல்லா உணர்ந்த பாண்டே சொல்றாரு, அதாவது Sengottaiyan போயிட்டு விஜயோட இணையிறது Sengottaiyan க்கு அழகான எனக்கு தெரியல. ஸோ அங்கே போயிட்டு இவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் பிடிச்சி தலைவர் விஜய்னு எப்படி பேசுவார், இவ்வளோ வயசு எக்ஸ்பிரஸ் ஆன இவர் எப்படி அவரு நடத்து சாத்தியமா இருக்குமா, எப்படி அவர் போறாருன்னு நமக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை அவர் முன்வைக்கிறாரு. ஸோ அப்போ நம்ம இதில் அவர் என்ன கேட்கணும்னு கேட்டீங்கன்னா, ரங்கராஜ் பாண்டேட்ட Sengottaiyan அவர்கள் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருந்து அரசியல் இருக்கிறவர். அப்போ புதுசாக ஜெயலலிதா அவர்கள் வரும்போது ஜெயலலிதா அவர்களையும் அவர் இப்படி தானே தலைவி அப்படின்னு சொல்லி தான் பேசியிருப்பாரு, அம்மா அப்படி தானே பேசினாரு. ஸோ அவரு நினைச்சிருந்தா இவர் நடிகை தானே அப்படின்னு நினைச்சு கடந்து போகல, எம் ஜெயலலிதா அவருக்கும் உறுதுணையாக இருந்தவர் தானே. ஸோ ஒரு கட்சியில தலைவராக இருக்கும்போது அதைத்தான் அழகாக சொல்லியிருப்பாரு டிடிவி தேவர். நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சீனியரான கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்லாம் அங்கே போய் சேர்ந்திருக்காங்க, அதை நம்ம அப்படி பார்க்கக்கூடாதுன்னு அவர் ஒரு பதில சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ரங்கராஜ் பாண்டேக்கு Sengottaiyan வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் கூட இணையிறது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள உறுத்துன்னு எனக்கு புரியல. இதுக்கு முன்னாடி சில இடங்கள்லாம் Vijay அவர்களை தூக்கி பிடிச்சி பேசினவர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நேரலாக பேசுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ ஏன் இவருக்கு இப்படி ஒரு எண்ணம், ஏன் அதான் எனக்கு தெரியல. சரி ஓகே, ஒவ்வொருடைய நிலைப்பாடு ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஆனால் ஸோ அப்பதான் எனக்கு ஒன்று புரிஞ்சுச்சு ரங்கராஜ் பாண்டேக்கு ஏன் அப்படி என்ன தோணுதுன்னா, அவர் சொன்னார்ல, அதாவது முதல் தேர்தலேயே Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக முடியாது, எதிர்க்கட்சி தலைவராக ஆக முடியாது, அதாவது அதிமுக ஒன்று கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா திமுக கூட்டணியை உடைக்கணும். ஸோ அப்படி நடந்தால் தான் இல்லை நடக்கும் அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தார். இப்போ அவருடைய வாக்கு பொய்யாயிருமோன்னு அவருக்கு ஒரு பயம் வந்துட்டு. ஏன்னா இந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்க்கல. Vijay அவர்கள் அதிமுக கூடயும் சேரல, அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணியும் சேரல, திமுக கூட்டணியும் உடைக்கல. அதுக்கு முன்னாடியே அங்கிருந்து ஒருத்தர் முக்கியமான புள்ளி Sengottaiyan மாதிரி ஆட்களை வந்து கூட சேரும் போதில்ல, இது யாருமே எதிர்பார்க்காது. இந்த மாதிரி அடி அடிச்ச உடனால எதிர்பார்க்காம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அதான் உண்மை. ஸோ பாண்டே அவர்கள் சொன்னது பொய்யாக கூட, ஏன்னா முதல் தேர்தலில் அவர் எப்படி வந்து முதலமைச்சர் ஆக முடியும், எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக முடியாது அப்படின்னு சொன்னார்ல, அதை உடைக்கிறார் Vijay அவர்கள். ஸோ அதனால தான் எனக்கு வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுவும் காங்கிரஸ் விசிகே மாதிரி கட்சிகள் இல்லாமல் Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூட்டணியை அமைக்கணும், ஜெயிக்கணும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது எதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸையும் விசிகையும் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது காங்கிரஸ் ஒன்று நம்ம கூட வரணும், இல்லை விசிகே வந்து நிற்கணும், அப்போ தான் சிறுபான்மையர் ஓட்டுகள் எல்லாம் சிந்தாமல் சிதறாமல் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நினச்சிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் சொல்லவும் செய்கிறானுங்க. அது அப்படி கிடையாது. அப்படி ஒரு மாயத்தோற்றத்தை இங்கே உண்டு பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அது மற்றவங்களுக்கு வேணா சாத்தியமாகலாம், மற்றவங்களை நம்பி வேணா மத் அந்த மக்கள் போகாமல் இருக்கலாம், சிறுபான்மை மக்கள். ஆனால் Vijay அவர்கள் எல்லாருக்குமான ஒரு தலைவராக, ஒரு நியூட்ரலான தலைவராக வராரு. சிறுபான்மையினர் மக்களுக்கு உண்மை என்ன புரிஞ்சிட்டு இருக்கு. திருமாவளவர்களையும் அவர் நடந்துக்கிற விதத்தையும் அவருடைய செயல்பாடுகளையும் மக்கள் நேரடியாக கண்ணோட்டத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, அவங்க என்ன பெருசாக அந்த சிறுபான்மை மக்கள் பண்ணாங்கிறதையும் அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் Vijay அவர்களை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டுகள் கிடைக்காது, அது அதனால பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் தோற்று வரும், ஸோ அதனால காங்கிரஸ் வந்தால் தான் முடியும், விசிக்கு வந்தால் தான் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை பொய்யாக்கணும் Vijay அவர்கள். நான் அதனால தான் திரும்ப திரும்ப ரெண்டு கட்சி சொல்லிட்டு இருக்கேன். அதில் ஏன் வந்து ரெண்டு கட்சிக்கு மேலே கோபம்னா, ஒன்று காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் துரோகி, அதே மாதிரி தான் விசிக மட்டும் என்ன, அவரும் பார்த்தீங்கன்னா திமுக முரட்டு முட்டா கொடுத்துட்டு முதல் நாள்ல இருந்து Vijay விமர்சிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜபக்ச அப்படியே கைவிட்டு வந்தவர் தானே இந்த திருமாவளவன் அவர்கள். ஸோ அதனால அந்த ரெண்டு கட்சிகளும் விஜயோட சேராமல் இருக்கிறது நல்லது என்ன பொறுத்த வரைக்கும். ஸோ இதுக்கப்புறம் எந்தெந்த கட்சிகள் சேரலாம், சேராமல் போகலாம். ஆனால் Vijay அவர்கள் இப்போ போயிட்டு இருக்க அந்த வே இருக்குல்ல, அது கரெக்டாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு வெற்றிக்கான ஒரு வழியாக நமக்கு தோணுது. ஸோ அதனால் நாளைக்கு நடக்க போகிற அந்த சம்பவத்தை நினச்சி இப்போவே சந்தோஷமா இருக்குது. சரி, நடக்கட்டும். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் அதிரி புதிரியாக தளபதி Vijay தலைமையை வச்சு முக்கியமான புள்ளிகளை வரும்போதெல்லாம் அது மிகப்பெரிய ஒரு அசுரபலமாக ஒரு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் Vijay அவர்களுக்கு. ஸோ நாம் நினச்சி நடக்குது Vijay அவருடைய ஒரு ஆட்டத்தை. ஸோ அதாவது இது வரைக்கும் சினிமாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசியல் காட்சிகள் அந்த இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதை நம்ம கண்ணு முன்னாடி அவர் நிப்பாட்டுறாரு ஐயா. ஒரு அவர் வந்தால் ஒரு அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் போதுல ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த தருணத்தில் உங்களுடைய மனசு எப்படி இருக்குது? அதாவது Vijay அவர்கள் எப்படி அரசியலுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணணும், அவர் எப்படி ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஆடணும், ஸோ அப்படிங்கிற அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்கிறத உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த பார்க்கலாம். பாய்.